சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அல்லது சீனி கிழங்கு என்று அழைக்கப்படும் இக்கிழங்கில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதில் காணப்படும் vitamin A, C, B6, potassium, இரும்புச்சத்து, செலினியம், கால்சியம், பீட்டா கரோட்டின் போன்றவை நமது உடலுக்கு மிக தேவையான ஊட்டச்சத்துக்கள் ஆகும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் இதை நாம் உண்ணும்போது நமது குடலின் ஆரோக்கியம் மேம்படுவதோடு அடிக்கடி ஏற்படும் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் வாரம் ஒரு முறை இந்த கிழங்கை உண்பதால் அவர்களுக்கு தேவையான போலிக் அமிலமானது இக்கிழங்கின் மூலம் எளிதாக கிடைக்கிறது. இதனால் கருவில் உள்ள குழந்தைகளுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்றன. உடலில் உள்ள குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கும் கிளைசமிக் இண்டெக்ஸ் இந்த கிழங்கில் குறைவாக இருப்பதால் சர்க்கரை நோய் இருப்பவர்களும் சாப்பிடலாம். இந்த கிழங்கை சர்க்கரை கொல்லி கிழங்கு என்றும் சொல்லுவதுண்டு. சர்க்கரை நோயாளிகள் போதுமான அளவு இந்த கிழங்கை உட்கொள்ளலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கேன்சர் எதிர்ப்பு கூறுகளாகவும் செயல்படுகிறது. குறிப்பாக பர்பிள் சர்க்கரை வள்ளி கிழங்கில் காணப்படும் ஆந்தோசைனின் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சிறுநீர்ப்பை மற்றும் குடல் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை மந்தப்படுத்துவதாக அமெரிக்க தேசிய மருத்துவ நூலக தரவுகள் கூறுகின்றன. சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் ஆக்சலேட் அதிகமாக காணப்படுகிறது. இந்த அமில ஆக்சலேட் சிறுநீரகத்தில் படிந்து வலியை உண்டாக்குகிறது. எனவே சிறுநீரக கற்கள் இருப்பவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இதில் பொட்டாசியம் சத்து நிறைய இருப்பதால் இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது மாரடைப்பு போன்ற இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது.